ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம துளசி வெற்றி கதையில் இப்போ ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான பரபரப்பான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பற்றின ரிவ்யூவை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். நம்ம அஞ்சலியும் சிவராமனும் உயிரோடு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம வெற்றியும் துளசியும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம துளசி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு அவங்க அப்பா வந்துட்டு உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதன் மூலியமாக வெற்றி கிட்ட சொல்கிறாங்க, வெற்றி அப்பா வந்துட்டு உயிரோடு தான் இருக்காரு, அப்பாவை எப்படியாவது நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஃபோன் பண்ணி விசாரித்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம முருகன் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு சிவராமனை வந்துட்டு பின் போர்ஷனில் பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது சிவராமன் வந்துட்டு முகத்தை மறைச்சிக்கிட்டு ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காரு. அப்பா அப்பான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு ஓடுறாங்க. ஆனால் அதுக்குள்ளேயும் வந்துட்டு சிவராமன் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, நேராக முருகனுக்கு வந்துட்டு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்பா அப்பான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அவங்க அப்பா வரதை எல்லார்ட்டையும் போய் சொல்லி அவங்க அப்பாவை வந்துட்டு கூப்பிட சொல்லணும்னு சொல்லிட்டு போயிட்டு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் முருகன் சொல்கிறது யாருக்குமே எதுவுமே சரியாக புரியாமல் இருக்கிறதுனால கடைசி நேரத்தில் துளசியையும் வெற்றியையும் பார்க்குறாங்க முருகன். ஓடி வந்து இந்த மாதிரி அப்பாவை பார்த்து தான் சொல்கிறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, அப்போது வெற்றி கண்டிப்பாக அப்பா வந்துட்டு இங்கே தான் இருக்கணும், வாங்க வெற்றி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வெற்றியை கூட்டிக்கிட்டு அவங்க அப்பாவை தேடி போகிறாங்க. தேடி தேடுன்னு எல்லா இடங்களையுமே தேடிட்டாங்க. அவங்க அப்பா வந்துட்டு கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கு முன்னாடி என்ன செய்கிறாங்கன்னா, மகேஷ் வந்துட்டு ஒரு ஒரு விஷயமா நம்ம வெற்றி கிட்ட வந்துட்டு கால் பண்ணி வெற்றி அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வெற்றியை வந்துட்டு தீர்த்து கட்டுறதுக்காக சில விஷயத்த பண்ணாங்க. ஆனாலுமே வந்துட்டு நம்ம வெற்றி வந்துட்டு அங்கே அந்த மகேஷ் போட்ட திட்டத்தை எல்லாத்தையுமே முறியடிச்சிட்டாரு. இப்போ கடைசியில் என்ன செய்கிறாங்கன்னா, சிவராமன் வந்துட்டு உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு மகேஷ் கிட்ட வந்துட்டு சொல்லிட்டாங்க. மகேஷ் உடனே என்ன செய்யறாருன்னா, முதல்ல வெற்றிக்கு முன்னாடி துளசிக்கு முன்னாடி அந்த சிவராமனை போயிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி அவரை வந்துட்டு அதே இடத்துல போட்டு தள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. போய் தேடுதுன்னு தேடுறாங்க. தேடும் பொழுது வந்துட்டு ஒரு குடோன் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு சிவராமன் ஓடி போய் ஒளிஞ்சிருக்காரு. ஒளிஞ்சிருக்கிற சிவராமனை வந்துட்டு வெற்றியும் துளசியும் போயிட்டு சிவராமன் தான் நினச்சிக்கிட்டு ஒரு ஆளை வந்துட்டு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து பார்க்கும் பொழுது சிவராமன் கிடையாது, சிவராமன் மாதிரியே இருந்த வேற ஒரு ஆளு. ஆனால் நம்ம வில்லன் மகேஷ் என்ன செய்யறாருன்னா, சிவராமனை கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சி ஒரு குடோன்ல வந்துட்டு அந்த இடத்துல போயிட்டு அடைச்சி வச்சிருக்காரு. முகத்தை போயிட்டு போட்டு மூடி வச்சிருக்காரு. அப்போ மகேஷ் வந்துட்டு அவருடைய ஆட்களை வச்சு சிவராமனை கடத்த சொன்னதுனால கரெக்டாக கடத்திட்டு வந்துட்டாங்க. அப்போ சிவராமன் வந்துட்டு நம்ம மகேஷோட பிடியில தான் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்துல துளசியும் நம்ம வெற்றியும் வந்துட்டு எப்படியாவது நம்ம அப்பாவை வந்துட்டு காப்பாற்றணும், அப்பாவுக்கு ஏதோ ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை காப்பாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மகேஷ் தந்திரமா ஒரு வேலையை செய்யறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறந்து போனது வந்துட்டு சிவராமன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிசோதனையில் வந்துட்டு தெரிய வந்துச்சு. அப்போது என்ன செய்கிறாங்கன்னா உடனே வந்துட்டு அந்த பரிசோதனை மூலியமாக இந்த சிவராமன் தான் வந்துட்டு இறந்துருக்காங்க, இவங்களுடைய குரூப்பும் அவங்களுடைய குரூப்பும் வந்துட்டு மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி வந்து வீட்டில் ஆட்கள் சொல்லிட்டு போகிறாங்க. அதையும் வந்துட்டு மகேஷ் தான் ரெடி பண்ணி சொல்ல வைக்கிறாரு. அதே சமயத்தில் அஞ்சலி உட்பட எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போது மகேஷ் என்ன செய்கிறாங்கன்னா நேராக அந்த குடோனில் வந்துட்டு அந்த சிவராமனை வந்துட்டு ஒரு இடத்துல கட்டிலில் கட்டி போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நடந்து போகிறாரு. நடந்து போயிட்டு, மாமா எப்படி மாமா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பக்கமாக நடந்து போகிறாங்க. அப்போ மகேஷ் வந்துட்டு அவங்களோட சுயரூபத்தை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாமா, இதுக்கு முன்னாடி வேணா நீங்கள் என்னோட பிடியிலேருந்து தப்பியிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இந்த முறை என்னோட பிடியிலேருந்து நீங்கள் தப்பவே முடியாது. உங்களை இதே இடத்துல தீர்த்து கட்ட போகிறேன். ஏன் மாமா மீண்டும் மீண்டும் என்னைய கெட்டவனாவே ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு சிவராமன் பக்கத்தில் போய் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம மகேஷ் போய் பேசிகிட்டு இருக்கிறது சிவராமனா கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம வெற்றி வந்துட்டு சிவராமன் மாதிரி வேஷம் போட்டு உட்காந்துருந்து மகேஷுடைய அந்த முகத்தை வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வேறு யார் மூலியமாக வந்து சிவராமனை வந்துட்டு வெற்றி நிச்சயமாக காப்பாற்றிடுவார். ஸோ அந்த சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான சீனெல்லாம் அடுத்தடுத்து வரப்போகிற அந்த வீடியோக்களில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.